இறங்க போறீங்களோ என்னமோ, அது வேற பயம்.
அதுக்கே நானே வந்த முடிக்கிறேன்.
ஒண்ணு பேச்சு மூச்சு காணோம். நல்லது, கேன்சருக்கு நல்லதா?
கேன்சருக்கு நல்லது.
ஏன்னா சரியா ரெண்டு கை பத்தம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னா, அத்தை வந்து இந்த கீரை, அப்புறம் கொத்தரங்காய், கத்திரி இதெல்லாம் போட்டிருக்காங்க. விதை வாங்கி கொடுத்தோமா. கத்திரி வந்து நாத்தா வாங்கி கொடுத்தோம். அப்புறம் வந்து கொத்தரம் வந்து விதையா வாங்கி கொடுத்தோம். அதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் கிளம்பிடுச்சு. இங்க பாருங்க, அங்க நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி இது கிளம்பிடுச்சு. ஆனா கத்திரி வந்து நிறைய செடி வாங்கி கொடுத்தோம், ஒரு நாலஞ்சு தான் இருக்கும் போல இருக்கு.
அங்க வேற போட்டிருக்காங்க.
எங்க அங்க கொல்லையில வேற இருக்கா?
அந்த அந்த இத
அதான் அதனால சரி கீரை தண்டுலாம் நல்லா சூப்பரா இருக்குன்னாங்களா. பசங்களுக்கு வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆயிட்டு வெறும் இந்த கறியும் மீனும் கொடுக்கறத விட ஸ்கூல் டைம்ல வந்து கீரை கொடுக்கறது அவ்வளோ நல்லது. இங்க பாருங்களேன், இதுவும் நம்ம வீட்டுல இருந்து போட்டதுதான். அங்க இருக்குல்ல, அதுல ஆறு மாச தண்டுல இருந்து விதை எடுத்து போட்டதுதான். ஆனா இந்த கீரை தண்டு இந்த டைம்ஸ்ல பறிச்சு வச்சோம்னாதான் அப்படியே நல்ல ஒரு தள தளன்னு தண்ணி மாதிரி தொண்டை குழிக்குள்ள இறங்கும். பாருங்க, அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. கீரையுமே சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு இது. இது நாங்க பறிச்சு இந்த கீரையும் போட்டு நல்லா பூண்டு, ஆஹ் பாசிப்பருப்பு இதெல்லாம் போட்டு கடைஞ்சி வச்சானா சூப்பரா இருக்கும். என் கூட வந்து என் சின்ன நாத்தனாரும் வந்திருக்காங்க. நீங்க மட்டும்தான் போவீங்களா, எங்க வீட்டுக்கு நாங்களும் வந்து பறிச்சுக்கிறோம்னு. சரி வந்து பறிங்க என்ன அழைச்சிட்டு வந்தாச்சு. மரத்துல
ஆ நொங்கு இருக்காங்க.
ஆமா பாப்பா, நொங்கு இருக்கு பாப்பா.
அது வெள்ளை நொங்கு நீ.
ஆஹ் நொங்கு இருக்குப்பா.
அது பாரு,
நாங்க வந்து நொங்கு இப்ப அதை தின்னே ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆக போகுது. ஸ்டார்டிங்ல கூட வீடியோ போட்டோம்ல, அப்ப சாப்பிட்டதுதான். கடையில எல்லாம் வாங்கினா ஏழு நொங்கு வந்து ஐம்பது ரூபாயாங்க.
மூணு நொங்கு பத்து ரூபா.
மூணு நொங்கு பத்து ரூபா. அது நம்ம சைட்ல இருந்துகிட்டு வெளில எல்லாம் கொஞ்சம் போய் தாகத்துக்கு நொங்கு வாங்கி சாப்பிட்டோம்னா நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. அதனால வந்து இதனால நொங்கு இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே இளநீ இருக்கு, இளநியை பறிச்சுட்டு இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான இதையும் பறிச்சுக்கிட்டு தான் இங்க இருந்து கிளம்புறோம்.
இளநீ இருக்கு பாரு.
அப்படியே வாங்க இந்த வீடியோ ஒண்ணுன்னா பார்ப்போம். இன்னும் வந்து கொல்லையிலேயே நான் அத்தை போட்டிருக்காங்க இந்த மாதிரி கீரை அதெல்லாம். இல்ல சப்போட்டா இருக்கான்னு பாக்குறேன், மரம் தான் இருக்கு. சப்போட்டாங்கிறது ஒண்ணு ரெண்டுமா தான் இருக்கு.
தண்ணி ஓடாம
தண்ணி ஓட்டம் இல்லாம அது நிழல் ப பட்டுது. இங்க அதிகமா வந்து சூரிய வெளிச்சத்துக்கான இடமே இல்லை. இதோ பாருங்க, இதெல்லாம் எவ்வளவு பூ நிறைய வைக்குது. இங்க பாருங்க, பூலாம் நிறைய வைக்குது. இது அப்படியே பூ தான், ஆனா வந்து அப்படியே கொட்டிடுது. ஒண்ணு ரெண்டு அந்த மாதிரிதான் காய்க்குது. இதே வந்து வெயில்ல இருந்ததுன்னா, ஆமா வெயில்ல இருந்ததுன்னா நல்லா காய் காய்க்கும்.
எறும்பு
நல்ல பெரிய மரம் இது. யாரு ஏறுறது?
ஆனா
என்ன சொல்றீங்க? எப்படி ஏறுவீங்க? இதோ பாருங்க, இங்க பாருங்க.
சரியா விட்டுமா?
எனக்கு மருமகளுக்குமே பத்தாது. நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஏ உங்க குடலா என்னன்னு தெரியல. ரெடியா இல்லையா?
என்னது பட்டவா?
ம் ம் கோமணம் மாதிரி கட்டிக்கோங்க. எங்க ஏறிடுவீங்களா? அருவாளை திருப்பி வைங்க.
இல்ல இல்ல இப்படி இப்படி பாத்து வைங்கிற கையில கீழே போட போகுது.
நீங்க ஐடியா குடுக்கலனாலே தேவலாம்.
எங்க நல்ல கருவேப்பிலை மரத்தை பாருங்க. இங்க இருந்தா நாங்க வந்து வீட்டுக்கு கருவேப்பிலை பறிச்சுட்டு போவோம். உங்களுக்கு கருவேப்பிலை வேணுமாப்பா? ஆனா இங்க வந்து இந்த அளவுக்கு கொச்ச கொச்சன்னு கிளம்பியிருக்கா, இன்னும் அங்கெல்லாமும் இருக்கு. அங்க வச்சா ஒரு கண்ணு கிளம்ப மாட்டேங்குது.
அம்மா வீட்டுல எல்லாம் கருவேப்பிலை வாங்க கூடாது.
நீங்க வாங்க கூடாது.
அ- அங்க பாருங்க, இது கிளம்புது. சரி,
என்ன வேணும்? குருவிலாம் ஓடுதுங்க. வவ்வாலா?
இந்த டிஸ்டர்பன்ஸா இருக்கு, மட்டையை வெட்டிட்டு.
பார்த்து பொறுமையா அதை வெட்டிடுங்களாங்க மட்டைய. பார்த்து. மட்டை நல்லா பெருசா இருக்கு பாரு.
இது வீடோட கீத்தா கூட போடுறாங்க நீ சில ஊர்ல.
ஆஹ் அப்படிதான் போடுவாங்க. தட்டி அடைப்பாங்களா வீட்டை சுத்தி, அந்த மாதிரி எல்லாம் அடைப்பாங்க. மூச்சு வச்ச காணும், பயத்துல இறங்கு.
இல்ல கையில கடிச்சிட்டு
கருக்கு கிழிச்சிட்டா? ஐயா தாவணுமா? ஏங்க என்னமோ தாவணுமா?
நானே
பாத்து பாத்து பொறுமையா.
நானே கவிட்டு இருக்க தாவா.
அங்க ஒண்ணு பேச்சு மூச்சு காணோம். பரவாயில்ல, இவ்வளவு நொங்கு வெட்டி இருக்கீங்க. ஆ கையை கிழிச்சிட்டா?
கை சரி.
ஆமா,
நகத்தை ஒட்டியது இந்த இதை
வேற எங்கேயும் கிடைக்கல.
வேற எங்கேயும் வைக்கல.
உம் செம்ம டேஸ்ட் பாப்பா, நல்லா இருக்கு. கேமராமேன் வந்து சுகுணா நல்லா இருக்கு. இந்த ஒரு ஒரு கொலை தான் முத்திட்டுன்னு நினைக்கிறேன்.
ஒரு குறை ஒன்று ரெண்டு காய் தான்.
ஒண்ணு ரெண்டு காய் தான் முத்தி இருக்கு. இது நல்லா எலசா இருக்கு. அங்க பாருங்க, அம்மாவாது புள்ளையாது. புள்ளைய வந்து செல்ல கொடுத்து அங்க உட்கார வச்சிட்டா, என் புள்ள நொங்க கொடுத்து இங்க உட்கார வச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து வேட்டைதான்.
இதுக்கப்புறம் நான் எடுக்க மாட்டேன், கட் பண்ணிட்டு வர போறேன்.
ஐயே, இந்த நொங்கு அப்படியே வந்து ஒரு மரத்து காய். ஆனா இதுல ஒரு எப்படியும் மூணு நாலு கொலை வந்து முத்தை. இங்க இருக்கிறதெல்லாம் வந்து பாதி முத்தலு. கரெக்டா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான பதத்துல இருக்கும். ஆனா இந்த நொங்கு வந்து அந்த நொங்கு எடுப்பாங்கல்ல, இந்த சொலை எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி சொலை எடுக்கிறதுக்கு செமகாய்.
சொலை
ஒரு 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 கண்ணுமே வந்து இவ்வளவு இவ்வளவு பெருசு இருக்கு.
நல்லா பெரிய சோளம் நீ.
நல்லா இருக்கு. ஆஹ் தின்னுங்க.
நான் வந்து தீனிக்கிளி.
இல்ல நீங்க தீனி குழியில நல்ல குழி தான் தின்னுங்க. தின்னுங்க தின்னுங்க. வீடியோ இருக்குன்னு கொஞ்சம் டீசெண்டா சாப்பிட்டாவது, வேற ஒண்ணும் கிடையாது. இல்ல பொறுமை, மூக்குல இருக்கு, தலையில இருக்கு, எங்க வாய் தான் திங்குது, பாக்கி எல்லா இடத்துலயுமே இருக்கு.
சீசன் கிடைக்கும் போது திங்க முடியும்.
ஆமா ஆமா, இப்படியேதான் சொல்லி நாலு மரத்தை காலி நாலு மரத்து காயும் சீசன் முடிய போது, சீசன் முடிய போது, சீசன் முடிய போது.
ஆண்டோ.
இது வந்து இது பேர் என்னங்க?
மழை சீத்தாம்பாங்க.
ஐய நிறைய இருக்கு பாப்பா, எவ்வளவு காய் இருக்கு பாரு.
துரியன் துரியன் இல்ல துரியன்.
இது
நல்லது.
இங்க பாருங்களேன், இது ஆஹ் இது வந்து இதோ பாருங்க, இது வந்து நம்ம வீட்டு மரம் தான்.
இது இதுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க இல்லையா?
ஆனா வந்து இது வரைக்குமே நான் வீடியோ எல்லாம் காட்டினது கிடையாது. ஆஹ் பழமாகி சாப்பிட்டுருக்கோம். அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இல்லை. ஆனா ரொம்ப நல்லதான் இது. எதுக்கோ நல்லதுன்னு, கேன்சருக்கு நல்லதா என்னன்னு சரியா தெரியல.
கேன்சருக்கு நல்லது. இல்ல இல்ல, எவ்வளவு இருக்கு பாருங்க.
யூஸ் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்ததுன்னா மறக்காம சொல்லுங்க. அப்படியே ஏதாவது புளிப்பா இருந்தாலும் தின்னுடுறோம். அது நல்லா இல்லை. ஆனா டேஸ்ட் கொஞ்சம் காயா இருந்து செங்காயா பறிச்சு தின்னா டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கு.
எங்க பாருங்க பழம் மேல
எங்க இருக்கு?
இங்க வாங்க நீ.
ஆஹ் உங்க பாருங்க, ஐயோ நிறைய இருக்கு பாப்பா,
இதோ பாரு, மரம் ஃபுல்லாவே.
அம்மா நான் ஏத்துமா?
தாளா இருக்குங்க.
நீ போலந்தடிச்சிட்டு பட்டாங்கன்னு தெரிஞ்சிருவேன்.
எதுல வேணா, இப்பதான் திணற திணற நொங்கு தின்னு இருக்க, பொத்த சரைக்காம டொப்புன்னு விழுவ. இங்க பாருங்க, ஆஹ் ஏதோ இருக்கு பாருங்க.
நான் ஏறுறேன் அப்படியே அந்த கட்டையில வர வச்சு.
இங்க இருங்க இருங்க, இது செங்காயா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோ பாருங்க, நல்ல பெருசா இருக்கு.
அம்மா
அதான் இன்னைக்கு ஃபுல்லா மரம் ஏறுறது தானா?
என்னன்னு தெரியல.
இன்னைக்கு ஃபுல்லா மரம் ஏறுறதுதான் தலைவருக்கு. ஏறுங்க.
இன்னும் எறும்பு கூடு இருக்கு பாத்துப்போ.
ஏய் எறும்பு நிறைய இருக்குங்க. மொய் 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 வச்சிரும்.
ஆனா வேணாம் விடு. எறும்பு அந்த
அந்த எறும்பு தான் இருக்கு பழத்தையே பண்ணுது.
பாத்துக்கோ.
ஏறிட்டாங்க.
போட்டுமா?
பலாப்பழம் மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து பிஞ்சு.
முள்ளு முள்ளா இருக்கு.
ஆனா முள்ளு முள்ளா அது பலாப்பழமே தான், பலாப்பழம் மாதிரிதான் இருக்கு. ஆனா டேஸ்ட் வந்து ஒரு புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்து இருக்கு. ஆனா அதிகபட்சம் புளிப்பு தான் இருக்கு. எனக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட். நீ சாப்பிட்டிருக்கியா? நான் சாப்பிட்டிருக்கேன், ஆனா அந்த அளவுக்கு டேஸ்ட் பிடிக்கல. உங்களுக்கு யாராவது இது தேவைப்பட்டதுன்னா மறக்காம வந்து அது பக்கத்துல யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க. கண்டிப்பா நம்ம வீட்டுல வந்து வாங்கிட்டு போங்க. ஏன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு இது பிடிக்கவும் இல்லை, அது சாப்பிடவும் மாட்டாங்க, பசங்களும் சாப்பிட மாட்டாங்க. பக்கத்துல இருந்து யாராவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பழம் வேணும்னா சொல்லுங்க, வந்து வீட்லயே வாங்கிட்டு போலாம்.
அதிகபட்சம் ஒரு நாலு நாள் நாலு நாள்ல பழம் பழுத்த பழமா இருக்கும்.
ஆஹ் ஆஹ் ஒரு நாலு நாள்ல இல்ல, கொஞ்சம் செங்காவா இருக்கு, ஒரு நாலு நாள்ல பழுக்கும்னு நினைக்கிறோம்.
இல்ல இருக்கு, இஞ்சி இருக்கு.
ஆஹ் ஆஹ் அதான் சீக்கிரம் சாப்பிடாம இருந்தா ஒரு நாலு நாள்ல பழம்.
இப்போதைக்கு சீக்கிரம் சாப்பிட்ற மாதிரி தான்.
அந்த அளவுக்கு நான் பயப்படுவேனா?
நாலு நாள்ல இல்லைக்கா, ஒரு மணி நேரம் ஆகும்.
ஆஹ்
வெங்காயம்
சொல்லுங்க.
அதான் செங்காவா இருக்கு, ஒரு நாலு நாள்ல பழுக்கும். அப்படி யாராவது வந்து வாங்கிக்கிறதா இருந்தா நீங்க வாங்கிக்கோங்க. போதுங்க, இறங்கிடுங்க. அந்த செங்காவை பறிங்களா ஒண்ணே ஒண்ணு. உங்க அப்பாவை குதிக்க சொல்லலாம். ஏன் என்னையா குதிக்க சொல்ற? ஏன் குதிக்கங்க நீங்க, அங்கிருந்து குதிங்களா? அங்க இருந்து வந்து அவங்க அப்பா குதிக்க மாட்டாங்களாம், நான் வந்து குதிக்கணும். குதி தூக்கு உங்க அப்பா அப்படியே வாங்க. குழந்தை பிள்ளையே போடுங்க. முள்ளு முள்ளா இருக்கு.
கீழே போடாத. முள்ளு இந்த முள்ளு ஒண்ணுமே செய்யாது.
ஆ வேணாம், நீங்க இதுல போடுங்க, இதுல போடுங்க.
இந்த முள்ளு ஒண்ணுமே செய்யாது.
சூப்பர் கேட்ச் தான்.
ஏய், மட்டமா நான்
சூப்பர் கேட்ச்.
இது வந்து நான் ரெண்டு நாள்ல பழுத்துரும். இங்க பாருங்க, ஏன்னா காயா இருக்குப்பா.
ரெண்டு நாள்ல அரிசிக்குள்ள வைக்கணும்.
சரி, இதை நான் வந்து அதான் இது ஏன் வேஸ்டா பொழந்து பாத்துக்கிட்டு, இது வந்து ரொம்ப காயா தான் இருக்கு, செங்காயா இருக்கு.
இருங்க, வீணாக்காதீங்க, அரிசிக்குள்ள வைக்கணும்.
நான் ஒரு ரெண்டு நாள்ல அரிசி பானையில வச்சுட்டு உங்களுக்கு இது எப்படி இருக்கு என்னன்னு டேஸ்ட்டும் உங்கள்கிட்ட லைவா சாப்பிட்டு காட்டுறேன். கீழே கொட்டுது பாரு.
எங்க போனாலும் மருதாணினா பேயாயிடுவாங்க.
சந்திரமுகி.
இது நல்லா செவக்கும் இந்த மருதாணி. இந்த பொடி ம- மருதாணியா இருக்கும்ல, அந்த இது அரைக்கும் போது நல்லா செவந்து வந்துரும். இங்க பாத்தீங்களா, என் மூளையை வளையல்ல கட்டிக்கிட்டேன்.
யாரு நல்லா அழகா அரைச்சு தருவான்னு சொல்லுங்க. நான் தான், நானே நானே.
இந்த அந்தாண்ட இருக்கு.
அப்படிதான் நாங்க வந்து உசுப்பேத்தி வச்சிருக்கோம். ஏன்னா அரைக்கும் போது எங்க கையெல்லாம் வந்து சிகப்பாயிடும். அப்படி சொன்னாதான் பாப்பா நீ அரைச்சாதான் பாப்பா நல்லா இருக்கு அப்படின்னாதான் அப்படியா அண்ணி சரி அண்ணி சரி அண்ணிட்டு அப்படி சாந்து போல அரைச்சு கொடுக்கும்.
ஓ,
உங்களுக்கு வேற கிடையாது ஐயா. உங்க கையை பாருங்களேன், கையை காட்டுங்க. என்னை விட்டுட்டு கொஞ்சமாவது அண்ணிய மருதாணிக்கு ஆசைப்படுவாங்களேன்னு தெரியல, விட்டுட்டு போட்டாச்சு நல்லா ரங்கோலி மாதிரி. காஞ்ச காயா இருந்தா எடுத்துக்கலாம் பாப்பா.
ஆய்
ஏய் இதுல நிறைய இருக்கு. ஐயோ வந்துரும் மரு மருதனிக்காக உயிரையே கொடுத்துருவோம் போல இருக்கு.
நான் இப்ப வலிக்குது உழுவுறேன்.
காய பறிச்சாக்கா சவுக்குமா?
உள்ளங்கால்ல போடுறதானே ரொம்ப குளிர்ச்சி.
அண்ணனுக்கு தான் போடணும்.
உள்ளங்கால்ல கட்டை வரலையா?
இந்த வேன் எல்லாம் ஓட்டுறதுனால வெளில போறாங்கல்ல, அதுல வந்து என்ன ஆகுதுன்னா வயிறு வலிக்க ஆரம்பிக்குது, சூடு ஓவரா ஆகுது.
வேண்டே உட்காந்துருக்காங்க வீட்லயே.
ஆஹ் அது ஹீட்லயே உட்காந்துருக்காங்களா?
ஏ கஸ்லாங்கண்ணி போயிருக்கா?
உள்ளங்கால்ல வச்சுக்க.
ஆஹ்
கஸ்லாங்கண்ணி
கஷ்டம்.
என்ன காய்ச்சல்
எண்ணெய் அது காய்ச்சலாம். பறிக்கட்டுமா? எண்ணெய் காய்ச்சலாம்.
போகும்போது என்ன பண்றோம், கீரை வந்து பிச்சுக்கிறோம்.
ஆஹ்
ரோட்ல கருவாடு விக்குது, வாங்கிட்டு போறோம். நைட்டே குழம்பு வச்சு.
உங்களுக்கு உங்களுக்கு வேணும் இல்ல, உங்களுக்கு வேணும் போகும்.
ஐயோ, என் மனசு தோணுச்சு.
அதே ஓம் இல்ல இல்ல இல்ல, அதையே ஓம் ஓம்னு சேர்க்கறது. வேணும் நீ அப்படின்னா வாங்கி கொடுக்க போறேன்.
அதுவே இருக்கு நம்ம வீட்டு அந்த மரத்துலயா மருதாணி யாருக்கு இறக்கத்துல.
ஓம் என்னது எங்க இருக்கு? ஏ பாப்பா, இது அங்க பாரு, குளத்துக்குள்ள அங்க பாரு சரிஞ்சு கிடக்கு.
புரியல. ஆ? ஏய், வர இருங்க, போன் இருக்கு.
ஏய் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போறேன் மருதாணி.
ஒரு தங்கம் கிடைச்சா கூட இவ்வளவு சந்தோஷப்பட மாட்டோம்.
எங்கேயாவது கீழே கிடந்து ஒரு தங்க நகை எடுத்தா கூட இவ்வளவு சந்தோஷப்பட மாட்டோம். இங்க பாருங்க, எக்கு தப்பா முளைச்சு கிடக்கு. நம்ம வீட்டு மரம் தான் எக்கு தப்பா முளைச்சு கிடக்கு. எங்க கண்ணிலே படல, ஓரமா இருக்கிறதுனால. அந்த இல்லாத மரத்துல போய் உருவிட்டு கிடந்தோம். இங்க பாருங்க எவ்வளவு அப்படியே அங்க ஒரு சரிஞ்சு கிடக்கு குளத்துல.
இந்தாங்க, இங்க பாருங்க, காய் கூட மழை கொண்டு உட்காந்து உருவலாம் நீ.
போடு போடு,
ஓ
வாயாலையும் உருவிட்டா ரெண்டு கை பத்த மாட்டேன்.
ஐயோ பத்து, ஐயோ ரெண்டு கை பத்து.
குட்டிமா முடியா கீரை பறிப்போம். பாப்பா நீ வா பாப்பா.
என் பொண்ணு இருக்க அறிவு கூட உங்களுக்கு இல்லை.
ஏன்
சொல்லக்கூடாது செப்பா கட்டி வந்து
நாங்களும் போடலப்பா, நாங்களும் சப்பல்லாம் போடல பாப்பா. பொழுது போது நீனு வா.
பாப்பா இல்லாம போக முடியாது.
ஆஹ் இது வந்து சின்ன அடிமை, நீ பெரிய அடிமை எனக்கு.
இது பிடிக்கணுமாண்ணா?
ஆரம்பிக்குது.
நாளை வைக்காதாலும் ஒண்ணு வேணாம்.
இல்லப்பா வேணாம்.
இல்ல எப்பயாவது தான் வந்து பறிக்கிறோம். அது வந்து பசங்க ஸ்கூலுக்கு தம்பி வந்து இதுல ஆஹ் பைத்தம் பருப்பு எல்லாம் போடாம பூண்டு மட்டும் போட்டு கடைவாங்களா, அந்த மாதிரி கடைஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். சாப்பாட்டுலயே போட்டு வேற எந்த குழம்புமே தேவையில்ல அவனுக்காக. இங்க பாருங்களேன், நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ரெடி பண்ணிட்டியா இல்லையா? போதா எங்க வீட்டு கீரை எல்லாம் கீரையெல்லாம் பறிச்சு இது பண்ணிடுவீங்க போல இருக்கே.
என் சகோதரிக்கு
யாருக்கு? பாத்துக்கங்க, அவங்க அக்காவுக்கு. போதும் போதும். நாங்க தண்டு பறிங்க. நீங்க வீட்டுல என்ன?
அண்ணா விதைக்கு இதுக்கு விடுங்க. நீ தண்டுக்கு
அது அது பெருசா இருக்கு, அவ்வளவு விதை இருக்கு
நம்ம வீட்டுல அங்க எக்கச்சக்கமா
ஏங்க விதைக்கு இல்லைன்னா தண்டுக்கு
தண்டுக்கா. சரிடா இது. ஐயோ அங்க
இது ஆகுது.
மண்ணு மண்ணை தட்டு மண்ணை தட்டு. சரி நம்ம கீரை தண்டு மட்டும் பறிச்சுட்டு கிளம்புமா?
அது எங்களுக்கு, அது எங்களுக்கு கணக்குல போட்டு
ஆ சரி போங்க.
தொட்டு கொடுப்ப பத்தியா?
ம் எனக்கு கொசு கூட அடிக்க மனம் வராது.
அதான் டென்ஷன் ஆகும்.
இல்ல எனக்கு ஒரு அருகருப்பா இருக்கும் அதை தொட்டு அடிக்க. இது ரெண்டு இது ரெண்டும் தான் என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு. கூட அப்படியே அங்க பூ மாதிரியே வருதுங்க பாருங்க.
பூ மாதிரி இருக்குது.
நல்ல இளந்தண்டு, நல்ல தண்டு.
அத ரெண்டுத்தையும் பிச்சிருங்க. ஆளுக்கு ஒ- ஒன்றரை ஒன்றரை தண்டு.
காட்டு ஒன்றரை ஒன்றரை தண்டா நல்ல தண்டா இருக்குதான்.
இது அப்ப எடுத்துக்கங்க, உங்களுக்கு எது வேணுமா?
இது அடி அடி. ஆ
அண்ணி சண்டை
இங்க பாருங்க. ஏ பாப்பா, இந்த கீரையை வீணாக்கிடாதீங்க.
இதையும் அப்படியே போட்டு அ- அ- பூரா எரிஞ்சு குழம்புக்கு போடலாம்.
அதுதான் குழம்பு கூட போட்டு நல்லா இருக்கும். பாருங்க எவ்வளவு அழகா சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான தண்டு.
அம்மா, பேத்தி ஓகே கொள்ளை கால் பண்றோம்.
சரி வாங்க, வா வா. ஏ உளுந்துராதடா கல்லு. சரி வாங்க போமா, பொழுது போயிடுச்சு.
செருப்பு போட்டுருவாங்க,
இதுக்கப்புறம் நம்ம நேரா வீட்டுக்கு நடைய கட்ட வேண்டியதா. பாப்பா நீ வண்டியில வரியா நடந்து வரியா?
நடந்து போயிடும்.
நடந்து. ஏன்னா நொங்கு தின்னது வந்து எங்களுக்கு திணற திணற இருக்கு. பொறுமையா நடந்து வரோம்.
அப்படியே கருவாடு.
கருவாடு வாங்குவாங்க. கீரையெல்லாம் ஆஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கோம்ப்பா. இதெல்லாம் இப்ப கிளீன் பண்ணி வச்சாதான் நம்ம காலையில பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டும் போது அப்ப டென்ஷன் இல்லாம சமைக்கலாம். இதை வந்து காலையிலே கடைஞ்சிருவேன். குழம்பு வந்து நாங்க இப்ப வைக்கல, ஏன்னா வந்து இடி மின்னலோட வானம் இருக்கு, எந்த நேரம் வேணாலும் எங்க ஊர்ல கரண்ட் போகலாம். அதனால நான் கொல்லையில தான் வைப்பேனா, கரண்ட் போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையில குழம்பு வச்சிருவோம். வரும்போதே கருவாடு வாங்கிட்டு வந்தோம். இது வந்து இந்த பொருவா கருவாடுன்னு சொல்லுவாங்களா, அந்த கருவாடு ஐம்பது ரூபாய் இது. சரி ஓகேப்பா, அவ்வளவுதான். காலையில இருந்து அலைஞ்சு கிழஞ்சு திரிஞ்சு ஏதோ வீட்டுக்கு தேவையானதை தேத்திக்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாக்ல பார்க்கலாம். டாடா.